ஓம் நமச்சிவாய நாராயண நாதன் தாழ்வாக. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த 2025 புத்தாண்டு பலங்களில் கும்பராசிக்கு என்ன பலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ காணொலியாக பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களே, கும்பம்னா குன்றில் மேல் விளக்காக இருக்கும் நிறைகுடமாக கால புருஷ தத்துவப்படி 11ஆம் இடம் லாபஸ்தான அதிபதியான கும்பம். கும்பராசியில் பிறந்தவங்க பெரிய தொழில் அதிபராக நிறைய பேரை பார்க்கலாம். பெரும் பெரும் பணக்காரர்கள் எல்லாமே இந்த கும்பராசியில் பிறந்தவங்க. சரி, அது இருக்கட்டும். கும்பராசி என்பர்களே, 5 வருட காலமாக ஏழரை சனியின் பிடியில் சிக்கி சின்னாபின்னமாகி இருக்கும் இடத்தை விட்டு வேறு இடத்துக்கு நகர்ந்து போய் அவமானங்கள், கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, தேக ஆரோக்கியத்தில் குறைபாடு, எந்த வியாதினே சொல்ல முடியாது அந்த அளவுக்கு மருத்துவம் பார்த்து விட்டேன். நிறைய தொல்லைகள், இடப்பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குழந்தைகள் மூலம் பிரச்சனை, குழந்தைக்கு திருமணம் ஆகவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற கும்பராசி என்பர்களே, 2025 புத்தாண்டு பலன்கள் ராகு கேதுவுடைய பெயர்ச்சி, குரு பகவானுடைய பெயர்ச்சி, சனி பகவானுடைய பெயர்ச்சி, 3-4 பெரிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இந்த ஆண்டு மார்ச் மே மாதம் நடைபெறுகிறது. அற்புதமான பெயர்ச்சினால இழந்த செல்வங்களை மீட்கக்கூடிய தருணம் இன்னும் 2 மாதத்தில் வந்து கொண்டிருக்கிறது. சனி பகவானுடைய பெயர்ச்சி ஜென்ம சனியாக இருந்து பெரும் துன்பம் எல்லாமே போச்சு, எல்லாத்தையும் இழந்தாச்சு. மானம், மரியாதை, சொத்து, சுகம், வாழ்க்கை, பொருள், வியாபாரம், உத்தியோகத்தில் எல்லாமே இழப்பு, இழப்பு, இழப்பு தான். ஜென்மச்சனியில் படாத துன்பங்களை பட்டு கொண்டிருக்கிற கும்பராசி என்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மிக அற்புதமான பெயர்ச்சி. ஜென்மச்சனி முற்றிலுமாக விடைபெறுகிறது. துன்பத்தில் 80 விழுக்காடு உங்களுக்கு துன்பம் விடைபெறுகிறது என்றால் மீதம் இருக்கிற 20 விழுக்காடுகள் இன்னும் 2.5 வருஷம் இருக்கிறது.
ஏழரை சனியின் கடைசி சுட்டு பாதகச்சனி என்று சொல்லுவோம். இரண்டாம் இடத்துக்கு சனி பகவான் போகிறார் குரு வீட்டுக்கு. இப்போ இரண்டாம் இடத்துக்கு போகிறனால பெரிய துன்பங்களை இந்த ஜென்மச்சனியில் இருக்கிற மாதிரி கொடுக்க மாட்டார். ஜென்மச்சனி முற்றிலும் விலகிவிட்டது, அதுவே பெரிய துன்பம், பெரிய ஒரு மகிழ்ச்சி. துன்பங்கள் 80 விழுக்காடு முடிவு பெற்று விட்டது என்றாலே அதுவே பெரிய மகிழ்ச்சி தான். இழந்த செல்வம், கணவன் மனைவிக்குள்ள உறவுகள், பிரிந்த தம்பதியினர்கள், இடப்பிரச்சனை வாய்க்கா பிரச்சனை எல்லாம் சரி செய்யப்படுகிறது. வேலை இழந்தவங்களுக்கு திருப்பி வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பெரிய நஷ்டம், கடன் பிரச்சனை அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிற கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஏழரை சனியுடைய ஜென்மச்சனி விலகிறது. மிக மிக அற்புதமான நல்ல விஷயம் நடக்கும். இனிமே உங்கள் காட்டில் பணமழை, முயற்சிக்கு வெற்றி, எல்லாமே உங்களுக்கு மனதுக்கு சாதகமான அனைத்து விஷயங்களும் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியாக இருக்கிறது. பாதகச்சனி இருக்கிறனால இந்த மார்ச் மாதத்துலேருந்து சனி பெயர்ச்சி இருக்கிறது. இரண்டாம் இடத்துக்கு போனாலும் அவர் குரு வீட்டுக்கு போகிறார், சுபர் வீடு. சனியுடைய பெரும் துன்பங்கள் குறையும். இருந்தாலும் வாக்கு ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறனால வாக்கு கொடுக்கறதில்ல வாங்குறதில்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. காசு பணம் விஷயத்தில் எந்த விஷயத்திலும் கரெக்டாக இருந்துக்கிடுங்க. கொடுக்கல் வாங்குறதில் எழுத்துப்பூர்வமாக வாங்கி கொள்ளுங்கள். உறவினர்கிட்ட பேசும்போதும் நண்பர்கள்ட்ட பேசும்போதும் அவசியமில்லாத சொற்களை வீச வேண்டாம். வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கிறனால பேச்சை குறைத்து கொள்ளுங்கள். வியாபார உத்தியோகம் எல்லாமே நல்ல முறையில் நடக்கும். நீங்கள் இழந்ததையெல்லாம் மீட்கக்கூடிய காலகட்டங்கள். அதனால் சனி ஜென்மச்சனி விலகிறதே உங்களுக்கு பெரிய நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சியான விஷயம். உடம்பில் தேக ஆரோக்கியம் கைகூடி வரும். நிறைய மருத்துவ செலவுகள் எங்களுக்கு இந்த 5 வருஷமாக ஆகிவிட்டது. இப்போ படிப்படியாக நல்ல ஆரோக்கியமான தேகம், மனதில் ஒரு தன்னம்பிக்கை, புத்துணர்வு ஏற்படக்கூடிய அனைத்து விஷயங்களும் இந்த சனி பகவான் பெயர்ச்சியானதிலிருந்து உங்களுக்கு நடக்கும். அருமையான நல்ல காலம். இழந்தது எல்லாமே மீட்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக சனி பெயர்ச்சி விலகிறது.
குருவுடைய பெயர்ச்சி ரொம்ப அருமையான பெயர்ச்சி. குரு பகவான் 3, 4, 2 வருஷ காலமாக ராசிக்கு 3ஆம் இடமும் 4ஆம் இடத்தில் இருந்து பெரிய உங்களுக்கு ஒரு பெரிய பொருளாதார வெற்றியை கொடுக்கவில்லை. ஏன்னா குரு 3 நாளும் அவ்வளவு விசேஷம் இல்லாத இடம். 5ஆம் இடமான மிதுன ராசிக்கு போகிறார், பூர்வ புண்ணியம். அப்போ குருவுடைய பயிற்சி 5ஆம் இடங்கிறது மிக மிக அற்புதமான நல்ல இடம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11க்கும் 2க்குடையவர், லாபத்துக்கும் அதிபதி, வாக்குஸ்தானம் தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியானவர். 5ஆம் இடத்துக்கு போகிறது நல்ல வருமானம் வரக்கூடிய தொழில் அமையும், புதிய வேலை கிடைக்கும், சம்பள உயர்வு கூடி வரும், தொழில் உத்தியோகத்தில் ஏற்றங்களாக இருக்கும், நல்ல வருமானங்கள் கூடி கிடைக்கும். 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியம். கும்பராசிக்கு கல்யாணமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கும்பராசி என்பவர்களுக்கு பதின் பருவத்தில் ஆண் பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா திருமண வாய்ப்புகளும் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். எங்களுக்கு குழந்தைக்கு திருமணம் ஆகவில்லை, வரன்கள் தட்டி தட்டி போய் கொண்டிருக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையிலும் வருத்தமாக இருக்கிறது என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற கும்பராசி என்பவர்களுக்கு திருமணம், குழந்தைகளுக்கு திருமணமாகி அவர்கள் சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் நடக்கும். படித்த பதினொருவ குழந்தைகள் இருக்காங்க, வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க, வேலையே கிடைக்கலை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற கும்பராசி என்பவர்களுக்கு குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும். அது மூலம் பொருளாதார உதவிகள் உங்களுக்கு கைகூடி வரும். குழந்தைகளால் உங்களுக்கு மேம்பட்ட செல்வாக்கு புகழ் உயரக்கூடிய காலமாக குருபெயர்ச்சி இருக்கிறது. இழந்த பொருளாதாரத்தை மீட்கக்கூடிய குருபெயர்ச்சியாக இருக்கிறது. பூர்வ புண்ணிய சொத்து பிரச்சனைகள், வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். நாள்பட்டு இழுத்து கொண்டிருக்கிற வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்கிறது. குரு 5ஆம் இடத்தில் இருக்கிறது மிக மிக அற்புதமான விஷயம். எல்லாற்றையும் சரி செய்து கடன்களை பூரம் அடைத்து மன நிம்மதியான, மன புத்துணர்ச்சியான, மனதில் ஒரு தென்பு வரக்கூடிய அனைத்து விஷயங்களும் குரு பகவான் தர காத்திருக்கிறார். குருவுடைய பார்வையை 5, 7, 9, 3 விசேஷமாக பார்க்கிறார். குருவுடைய பார்வை ரொம்ப விசேஷம். குரு பகவான் தாம் மிதுன ராசியிலிருந்து 5ஆம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்கிறார்.
உங்கள் ராசிக்கு அது 9ஆம் இடம். பாக்கியத்தை குரு பகவான் பார்க்கறனால இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்கள் ராசி மேல் விழுகிறது. இறைவனே வந்து உதவி செய்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தொட்டதையெல்லாம் துலங்கும். யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க போது. யோகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை இறைவன் கொடுக்க போகிறார். நிறைய கோயிலுக்கு போன எந்த பலன்களும் கிடைக்கவில்லை. இதனால் எனக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தது. அதெல்லாம் இப்போ நினைக்க வேண்டாம். இப்போ குருவுடைய பார்வை 9ஆம் இடத்துல இருக்கிறனால அந்த இரண்டு அருளும் ஆசியும் உங்களுக்கு கிடைத்து பரிபூர்ணமாக நீங்கள் நினைத்ததையெல்லாம் நடத்தக்கூடிய காலமாக இருக்கிறது. தாய் தந்தையுடைய உறவுகள் நல்லா இருக்கும். அவருடைய தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் இருந்து அவர்களும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய காலகட்டங்களாக இன்பமாக கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் கொடுக்கிறார். குருவுடைய பார்வை 7ஆம் பார்வையாக தனுசு ராசியில் படுகிறது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறனால இரண்டாம் திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்க, 30 வயதை கடந்துவிட்டு ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் ஆகவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற கும்பராசி என்பவர்களுக்கு திருமணம் ஆகக்கான டேட்டு குறிக்கப்படும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வீடு மனை வாகனம் வாங்க போகிறீங்க. புதிய உத்தியோகம் தொழில் கிடைக்கும். 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம்ங்கிறனால எதை தொட்டாலும் உங்களுக்கு லாபங்கள் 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 தரக்கூடிய குருவுடைய பார்வை தனுசு ராசி கொடுக்க காத்திருக்கிறது. குருவுடைய பார்வை 9ஆம் பார்வையாக ராசி மேல் விடுகிறது. ராசியை குரு பகவான் பார்க்கிறது மிக அற்புதமான விஷயம். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். புத்துணர்ச்சி ஏற்படும். புதிய நம்பிக்கை ஏற்படும். வாழ்வில் நம்மளும் வெற்றி பெறலாம் என்பதை உணர்ந்து கொள்வீங்க. எதில் எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். தடைகள் எல்லாமே அகலப்பும். ரொம்ப 5 வருஷமாக முயற்சி எடுத்துகிட்டே இருந்தேன். பெரிய லெவலில் எனக்கு வெற்றி இல்லை. பொருளாதாரத்தில் நசிவு, கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. எல்லாமே படிப்படியாக உங்களுக்கு விலகி முகத்தில் உங்களுக்கு ஜொலிக்கக்கூடிய, முகத்தில் இன்பங்கள் தரக்கூடிய, பொலிவான நல்ல வாழ்க்கை தரக்கூடிய குருவுடைய பார்வை ராசி மேல் விழுகிறது. மிக மிக அற்புதமான விஷயம். எந்த முயற்சிக்கும் வெற்றி வெற்றி மட்டும் கிடைக்கக்கூடிய கால தருணமாக இருக்கிறது. குருவுடைய பார்வை இப்படி இருக்கிறது. ராகு கேதுடைய பெயர்ச்சி இருக்கிறது. மார்ச் மே மாதத்தில் ராகுடைய கேதுடைய பெயர்ச்சியும் இருக்கிறது. ராகு பகவான் ராசிக்குள் ஜென்ம ராகுவாக வருகிறார். கேது பகவான் ராசிக்கு 7ஆம் இடமான கலத்திர பாவத்துக்கு வருகிறார். அப்போ கேது பகவான் 7ஆம் இடத்துல வர்றது மட்டும் கொஞ்சம் இடைஞ்சலான, கொஞ்சம் அவ்வளோ விசேஷம் இல்லாத இடம்.
ராகு ராசிக்குள் வர்றது அவ்வளோ நல்ல இடம் இல்லை என்றாலும் குருவுடைய பார்வை ராகு மேல் பரிபூர்ணமாக இருக்கிறனால கும்பராசியை பார்க்கிறார். அந்த ராசியில தான் ராகு இருக்கிறார். அப்போ குரு பார்த்த ராகு யோகமாக மாறுகிறார். பாவ கிரகங்கள் சுபக்கிரகனுடைய பார்வைப்படும் போது சுபக்கிரகமாக மாறி நன்மையை செய்ய என்பது ஜோதிடத்தில் விதி. ராகு இன்னும் 1.5 வருஷ காலமாக உங்களுக்கு நன்மையை செய்ய காத்திருக்கிறார். ராசிக்குள் இருக்கிற ராகு என்ன செய்வார்? கலப்பு திருமணம் நடக்கும். காதல் திருமணத்துக்கு பெற்றோர்கள் சம்மதிப்பாங்க. மதம் விட்டு ஜாதி விட்டு திருமணம் ஆகக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு அந்த திருமணம் வெகுவாக விமர்சையாக நடைபெறும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இருக்கிற கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல பொற்காலம், வருமானம் பல வழியில் வந்து சேரும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் துறையில் இருக்கிற கும்பராசி அன்பர்களுக்கு அருமையான பொற்காலமாக இருக்கிறது. பங்குச் சந்தையில் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். திடீர் பணவரவுகள் அதிகமாக இருக்கும். ராகு ராசிக்குள் இருக்கிறனால உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரக்கூடிய குருவுடைய பார்வை பார்த்த ராகு தர காத்திருக்கிறார். ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறாரு. அப்போ ஏழாம் இடத்தில் கலத்தர பாவத்தில் கேது இருக்கிறது நல்லதில்லை. பங்காளிகள் புதிய நண்பர்களுடைய நட்புகளை கொஞ்சம் தள்ளி வைத்துக் கொள்ளுங்கள். புதிய நண்பர்களின் போர்வையில் வந்து பங்குச்சந்தையில் போடுங்க, உங்களுக்கு இரட்டிப்பாக தருகிறோம். இப்படி நீங்கள் உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் எங்கிட்ட கொடுங்க, சேமிப்பேன், நிறைய உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வாங்கி தரோம். இந்த கம்பெனி நிறைய பேருக்கு உங்களுக்கு நிறைய உங்களுக்கு அதிகமான மாதம் மாதம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தரோம் அப்படின்னு சொல்லி பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து உங்களுடைய பணத்தை கவர நினைப்பார்கள். கேது பகவான் ஞானக்காரனாக இருந்தாலும் ஏழாம் இடத்தில் இருக்கிறனால கூட்டாளிகள் மூலம் குழப்பமும் பொருளாதாரத்தில் நஷ்டமும் விளைவிக்கக்கூடிய கூட்டாளியாக அமைவாங்க. அதில் கவனம் செலுத்திக்கிடுங்க. புதிய ஆண் பெண் இருபால நண்பர்களும் சேர்த்துக்கொள்ள வேண்டாம். புதிய நண்பர்களை மட்டும் சேர்த்துக்கொள்ள வேண்டாம். பழைய நண்பர்கள்ட்ட பேச்சுகள் விவாதங்கள் வேண்டாம். திருமண வாய்ப்புகள் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் குருவுடைய பார்வை இருக்கனால திருமணம் சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடக்கும். கல்யாணம் முடிந்த தம்பதியினர்கள் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையாக இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளும் பிரிவினைகளும் தரக்கூடிய மூன்றாவது மனத்தினுடைய அல்லது மூன்றாவது பாலினத்துடைய தொடர்புகள் வரும். அது மூலம் குடும்பத்தில் விரிசல் ஏற்படும். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் விட்டு கொடுத்து பேசி மனம் விட்டு போனீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் முற்றிலுமாக உங்களுக்கு இருக்கவே செய்யாது. ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை பேசி தீர்த்து விட்டு கொடுத்து போங்க. புதிய நண்பர்களை நம்பி பணத்தை ஏமாந்து விட வேண்டாம். பண விஷயத்தில் மட்டும் கராராகவும் தெளிவாகவும் சரியான முடிவு எடுத்துக்கிடுங்க. அவசரப்படாமல் இருந்தால் கேது தரும் கெடுபலங்களை குறைத்து கொள்ளலாம். கும்பராசி என்பர்களே, இந்த 2025 புத்தாண்டு பலனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜென்மச்சனி முற்றிலுமாக விலகிறது. அதுவே பெரிய துன்பங்கள் இருந்து விடைபெற போறீங்க. இழந்த செல்வங்கள் எல்லா பிரச்சனைகளும் முற்றிலுமாக ஒழித்துப்பட்டு உங்களுக்கு மனதில் ஒரு தெம்பு ஏற்பட்டு எல்லா நல்ல விஷயங்களும் இழந்ததை பூர்வம் மீட்கக்கூடிய அருமையான இந்த 2025 புத்தாண்டாக விளைகிறது. கும்பராசி என்பர்களே, நீங்கள் வாழ்வில் சிறந்து விளங்க உங்களை வாழ்த்துகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.